கோட்டை வாழ் நகரத்தார் கொண்டாடி போற்றிடும் குழந்தை வடிவழகின் உருவே, கோடி பேர் வாழ்க்கையை கோபுரமாய் உயர்த்திட்ட கொஞ்சுமெழில் தங்க நிலவே, வணங்குவோர் வாழ்க்கையில் வளங்களை சேர்த்திடும் வண்ண வடிவான ஒளியே, வளமான பக்தியினை வகையாக தந்திட்ட வற்றாத கருணை கடலே, உளமாற துதிப்போரை உயர்ந்தோங்க செய்திட்ட உணர்வான இமயமலையே, உலகமே போற்றும் எம் உயர்வான தெய்வமே, உன் பாதம் பணிந்தோம் தினமே. மறுக்காது உடன் வந்து மங்காத புகழ் தந்து மனை காக்கும் தெய்வம் நீயே, மங்களங்கள் சேர்த்திடும் மகிழ்வான அன்னையே, மனதில் உரை கோட்டை உமையே. ஆடியின் முதல் திங்கள் அம்மையே உனை இங்கு அழைத்துமே மேடை அமைப்போம். அது தொட்ட செவ்வாயில் அனைவரும் உன் வாசலில் அணி அணியாய் பொங்கல் வைப்போம். அன்றாடம் இருவேளை காலையிலும் மாலையிலும் அன்பொழுக பூஜை செய்வோம். அழகான மேடையிலே அமர்ந்திட்ட உந்தனுக்கு அபிஷேகம் செய்து பணிவோம். பட்டாடைகள் உடுத்தி பகட்டாக நகை பூட்டி பரவசமாய் பார்த்து மகிழ்வோம். பாராளும் சக்தியே பண்பான பக்தர்கள் பாவாலே வாழ்த்திசைப்போம். எங்களது இல்லத்தில் இனிமைகளை சேர்த்துமே ஏற்றமுற செய்யும் தாயே, மங்களங்கள் சேர்த்திடும் மகிழ்வான அன்னையே, மனதில் உரை கோட்டை உமையே. நகரத்தார் எல்லோரும் நயமான முதல் வெள்ளி நகர சிவன் கோவில் சேர்வோம். நானிலம் செழிக்கவே நன்மைகள் கொளிக்கவே நாடி உன் தாள்கள் பணிவோம். விரதங்கள் இருந்துமே வேண்டிய நின் பிரார்த்தனைகள் விரைந்தோடி உமக்கு செய்ய விழா நாளில் பார்க்குடம் விரும்பியே எடுத்திடுவோம். வீடுகளில் நன்மை சேர்ப்பாய். ஆயிரமாய் பூத்தட்டு அணி அணியாய் நடை பயின்று ஆத்தாளின் மேனி தவழும். அரசாளும் தேவிக்கு அலங்காரம் பல செய்து அவள் அழகை கண்டு மகிழ்வோம். மாமலையாய் குவித்திட்ட மலர்களில் அவள் உருவை மனதிலே நிறைத்து வைப்போம். மங்களங்கள் சேர்த்திடும் மகிழ்வான அன்னையே, மனதில் உரை கோட்டை உமையே.
தரணி புகழ் கோட்டையம்மன் திருவிழா முதல் நாளில் தானியங்கள் விதைத்து வைப்போம். தழைத்து வரும் முளையுமே தவறாது அவள் பெருமை தாங்கியே நிமிர்ந்து நிற்கும். அதிகாலை நேரம் முதல் அர்த்த ஜாமம் வரையில் அன்பர்கள் தொழுது நிற்போம். அம்பிகையின் அருள் வேண்டி அடி வைத்து பிரகாரம் அமைதியுடன் செய்து மகிழ்வோம். கும்பிடு கரணங்கள் கோவிலை வலம் வந்து குறைவின்றி உனக்கு சேர்ப்போம். கூடிடும் பக்தர் யாம் 1008 முறை குமரியுனை வலங்கள் வருவோம். மழலைக்கு கரும்பிலே மகத்தான தொட்டில் கட்டி மாயவளை போற்றி பணிவோம். மங்களங்கள் சேர்த்திடும் மகிழ்வான அன்னையே, மனதில் உரை கோட்டை உமையே. மறு செவ்வாய் நாளிலே மனை புள்ளி பெருகவே மனமுருகி பொங்கல் வைப்போம். மணமுடித்து புள்ளிகளை மனமுவந்து எம்மில்லம் மகிழ்வோடு சேர்க்கும் தாயே. முறையான வாழ்க்கையில் முழுமையாய் வென்றிட முதல் முடியை உனக்கு தருவோம். முத்தான இளநீரின் மூன்று கண் திறந்துமே முழு மனதாய் உன்னை தொழுவோம். தேனும் தினை மாவும் தேவி அவள் வேப்பிலையும் தெவிட்டாத அமுதாகுமே. தினம் கரைக்கும் பானக்கம் தித்திப்பை நம் வாழ்வில் திகழ்ந்தோங்க செய்து விடுமே. மனம் குளிர அம்மைக்கு மாவிளக்கு ஏற்றியே மறவாது வணங்கி வருவோம். மங்களங்கள் சேர்த்திடும் மகிழ்வான அன்னையே, மனதில் உரை கோட்டை உமையே. ஆனை மாமுகனுக்கும் அழகு மிகு வேலுக்கும் அனுதினமும் பூஜை வைப்போம். அபிஷேகம் இருகாலம் அன்னை அவள் மேடையிலே அமுதாக கண்டு வியப்போம். பால் தயிர் மஞ்சளுடன் பஞ்சா அமிர்தமும் மணக்கும் நற்சந்தனமும் மணம் வீசும் பன்னீரும் வெள்ளமென இளநீரும் மங்கை மனம் குளிர வைக்கும். மஞ்சள் உருண்டையில் மகிமை எலுமிச்சையால் மகராசி உருவை அமைப்போம். மங்களமம் குங்குமத்தை மாதாவின் மேனியிலே மழையாக சொரிந்து மகிழ்வோம். மஞ்சள் நிற பட்டாடை மலர்களால் அலங்காரம் மனங்களில் நிறைந்து விடுமே. மங்களங்கள் சேர்த்திடும் மகிழ்வான அன்னையே, மனதில் உரை கோட்டை உமையே. உடற்பிணிகள் நீங்கவே உருவங்கள் சாற்றியே ஊரார்கள் வணங்கி வருவோம். உப்புடன் மிளகையும் உன் வாசல் சேர்ப்போமே, உனதருளால் நோய்கள் தீர்ப்பாய். வீடு மனை வேண்டுவோர் விண்ணப்பம் தாம் செய்து வேண்டியே தொழுது நின்றால் விரைவாக இல்லத்தை நிறைவாக தந்திடுவாள் வேப்பிலையில் திளையும் மாறி. கல்யாணம் நடக்கவே கழுத்தூறு வாங்கியே கடவுளுக்கு சாற்றி மகிழ்ந்தால் காலத்தில் திருமணமும் காவியமாய் நடக்குதே கண் கண்ட தெய்வம் அருளால். மனமுருகி உடல் மீது மாவிளக்கு ஏற்றினால் மருந்தாகி நலங்கள் சேர்ப்பாய். மங்களங்கள் சேர்த்திடும் மகிழ்வான அன்னையே மனதில் உரை கோட்டை உமையே. அலையான எண்ணத்தை நிலையாக்க செய்திடும் அழகியே கோட்டையம்மா. அன்பர்கள் தேகத்தில் ஆற்றல்களை கொட்டியே ஆண்டருள வேண்டும் அம்மா. வரும் துயரம் போக்கியே வாழ்க்கையை வளமாக்கும் வலிமை மிகு கோட்டையம்மா. வாழ்நாளில் நிம்மதியாய் வாழ்ந்திட எம்மையும் வாழ்த்திட வேண்டும் அம்மா. ஆசைகளை இல்லாது அவனிதனில் யாம் வாழ அருளுவாய் கோட்டையம்மா. பூசைகள் உந்தனுக்கு பாசமுடன் தருவோமே பூத்தருள வேண்டும் அம்மா. மனமுருகி பாடுவோம் உளமுருகி வேண்டுவோம் மனைகாக்கும் கோட்டையம்மா. மங்களங்கள் சேர்த்திடும் மகிழ்வான அன்னையே மனதில் உரை கோட்டை உமையே. நகர் மக்கள் கூடியே நன்னாளாம் ஞாயிறில் நாயகிக்கு பொங்கல் வைப்போம். நாடாளும் தேவியே ஊரார்தம் வேண்டுதலை நலிவின்றி கொடுத்து அருள்வாய். வாழ்க்கையில் வெற்றியை வளமாக சேர்த்திடும் வலுவான அன்னை நீயே. வழி வழியாய் தலைமுறைகள் வாழ்வாங்கு வாழ்ந்திட வகை நெறிகள் சொல்லுவாயே. தேவை நகர் எல்லையை திடமாக காத்திடும் தேவியே கோட்டையம்மா. பாவை இவள் உந்தனுக்கு பாமாலை சூட்டினோம் பக்க துணை வருவாயம்மா. மகிழ்வோடு செல்வத்தை மற்றவர்க்கு கொடுக்கும் நல் மனதையும் எமக்கு தருவாய். மங்களங்கள் சேர்த்திடும் மகிழ்வான அன்னையே மனதில் உரை கோட்டை உமையே. தேவநகர் கோட்டையில் திருவிழா நடக்குதே திசையெட்டும் மக்கள் வெள்ளம். சேவைகள் செய்பவர்க்கு சேமங்கள் தந்திடும் தேவியவள் கருணை உள்ளம். 15 நாட்களுமே பக்தியுடன் பக்தர்கள் உம் பாதம் பணிந்து நின்றால் பறந்து வந்து நீயுமே பாரினில் அனைவருக்கும் பல நூறு வரங்கள் தருவாய். திருவிழா நாட்களில் தினந்தோறும் உன் பாதம் திண்ணமுடன் பணிந்து நிற்போம். பெருவிழா கண்டதொரு பெருமை மிகு நாயகியை திங்களே நீரில் வைப்போம்.
மறுவருடம் வரையிலும் மாதரசி மழலையாய் மனைகளில் மலர்ந்து நிற்பாள். மங்களங்கள் சேர்த்திடும் மகிழ்வான அன்னையே மனதில் உரை கோட்டை உமையே. ஆத்தாள் உன் அருளினால் அவனியில் பஞ்சங்கள் அடியோடு அகல வேண்டும். அனுதினமும் பகைமையை போற்றும் இவ்வுலகத்தில் அமைதியை விதைக்க வேண்டும். கயவர்கள் கூட்டமுன் கண் பார்வை பட்டவுடன் காற்றாக மறைய வேண்டும். கைகூப்பி உன்னையே கண்ணீரால் தொழுவோரின் கவலைகள் தீர வேண்டும். தான் என்ற ஆங்காரம் தரணியில் இல்லாது தாயவளை போக்க வேண்டும். தமிழோடு சைவ நெறி தழைத்தோங்கும் அறப்பணியும் தரும நெறி காக்க வேண்டும். மகிழ்வான வாழ்விலே மனிதநேயங்களும் மாறாது நிலைக்க வேண்டும். மங்களங்கள் சேர்த்திடும் மகிழ்வான அன்னையே மனதில் உரை கோட்டை உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.